தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
புதுக்கோட்டை அருகே கணவன் வெளிநாட்டில் இருந்து அனுப்பிய பணத்தை ஆன்லைன் விளையாட்டில் இழந்த பெண் மன உளைச்சலில் தனது இரண்டரை வயது பெண் குழந்தையை கொன்றுவிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். பூவரசங்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீகா என்ற அந்த பெண்ணின் கணவர் சரத்குமார் சிங்கப்பூரில் பணியாற்றி வருகிறார். கணவன் அனுப்பிய பணத்தை ட்ரீம் லெவன் என்ற ஆன்லைன் விளையாட்டில் சிறுக சிறுக இழந்துள்ளார் ஸ்ரீகா. இதனையறிந்து சரத்குமார் கண்டித்த போதும் விட்ட பணத்தை மீண்டும் பெற வேண்டும் என எண்ணி மீண்டும் விளையாடிய ஸ்ரீகா சுமார் எழுபதாயிரம் ரூபாயை இழந்ததாக கூறப்படுகிறது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.